வணக்கம். பொதுவாக ஒரு மனிதனின் ஒரு கன மில்லி லிட்டர் ரத்தத்தில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது லட்சம் சிவப்பணுக்கள் இருக்கும். இந்த சிவப்பணுக்களில் இருக்கிற சைட்டோபிளாசத்தில் ஹீமோகுளோபின் அப்படிங்கிற நிறமி இருக்குது. இதுதான் ரத்தத்தின் சிவப்பு நிறத்திற்கு காரணம். நூறு கிராம் ரத்தத்தில் பதினேழு கிராம் ஹீமோகுளோபின் இருக்கும். மனித உடலில் ஹீமோகுளோபின் அளவு ஆண்களுக்கு பன்னிரெண்டிலிருந்து பதினாறு அளவிலும் பெண்களுக்கு பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு அளவிலும் இருக்கணும். இது பத்துக்கும் கீழ் குறைந்தால் இரத்த சோகையும் ஏழுக்கும் கீழே குறைந்தால் இரத்த சோகை மிகவும் அதிக அளவில் இருக்குதுன்னும் அர்த்தம். இந்த இரத்த சோகை ஏன் ஏற்படுது? இந்த இரத்த சோகையை போக்குறதுக்கு நம்ம என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும்? உணவுகள் மட்டும் இல்லாமல் வேறு எந்த வழிகளில் நம்மளால் ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இரத்த சோகை பிரச்சனை ஆண்களை விட பெண்களுக்கு மிகவும் பொதுவானது. ஏன்னா அவங்களோட மாதவிடாய் மற்றும் கர்ப்பம் போன்றவற்றின் போது ஒவ்வொரு மாதமும் பல மாற்றங்களை சந்திக்கிறாங்க. நம் நாட்டில் குழந்தைகள் மற்றும் வளரும் இளம் பெண்களிடையே பதினொன்றிலிருந்து பத்தொன்பது வயது வரைக்கும், அதாவது அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்டவங்க இரத்த சோகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எண்பது சதவீதம் தாய்மார்களும் பெண்களும் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளில் ஐந்தில் மூவர் இரத்த சோகையுடன் தான் இருக்காங்க. ரத்தம் இல்லாதனால சோர்வு, தலை சுற்றல், மயக்கம், சுவாசிப்பதில் சிக்கல், தொடர்ச்சியான தலைவலி, மோசமான மனநிலை, முடி உதிர்தல், தோல் வறட்சி மற்றும் தோலில் மஞ்சள் நிறம் தோன்றுதல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரத்த சோகையின் அறிகுறிகளாக நம்ம சொல்லலாம். இந்த இரத்த சோகை வருவதற்கான காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற உணவில் இரும்புச்சத்தின் அளவு மிகவும் குறைவாகிறது, பெண்கள் போதிய கால அவகாசம் இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறது, பெண்களுக்கு தொடர்ந்து கருச்சிதைவு ஏற்படுறது, மாதவிலக்கின் போது பெண்களுக்கு அதிகமான அளவு ரத்தம் வெளியேறுறது, அடிக்கடி உடம்புல இரத்த இழப்பு ஏற்படுறது, இது எல்லாமே முக்கிய காரணங்களாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் சரியான நேரத்தில் ஆரோக்கியமான உணவை சாப்பிடாம இருக்கிறதுனால அவங்களுக்கு இரத்த சோகை வர்றதோடு இல்லாமல் குழந்தைகளும் இரத்த சோகை பாதிப்புடன் தான் பிறக்கிறாங்க. வீட்டு வேலை, அலுவலக வேலைகளில் கவனம் செலுத்துகிற பெண்கள் ஆரோக்கியமான சரிவிகித உணவை சரியாக சாப்பிடாம இரத்த சோகையினால் பாதிக்கப்படுறாங்க. இதனால் மாதவிடாய் சமயத்தில் அதிக அளவு இரத்தப்போக்கு ஏற்பட்டு உடல் நலம் பாதிக்கப்படுது. குழந்தைகள் ஊட்டச்சத்து நிறைந்த சரிவிகித உணவுகள், காய்கறிகள் மற்றும் பழங்களை முறையாக சாப்பிடாம இருக்கிறதுனால இரத்த சோகையால் பாதிக்கப்படுறாங்க. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது அவசியம். அப்படி இரும்புச்சத்து நிறைந்த சில உணவுகளை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தாவே போதுமானது. நம்மளால் ஈஸியாக இரத்த சோகையை விரட்டி அடிக்க முடியும். உணவில் கீரைகள், காய்கறிகள் மற்றும் பழங்களை பொதுவாகவே அதிகமாக சேர்த்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக பசலை கீரையில் இரும்புச்சத்து நிறைவாக இருக்குது. அதோடு ஃபோலேன் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறும் இருக்கிறதுனால இரத்த செல்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உதவி செய்யுது. அதே மாதிரி பீட்ரூட் பீட்ரூட்டில் இரும்புச்சத்து, ஃபோலேட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது.
அதே மாதிரி நெல்லிக்காய் சாறு குடிக்கிறதன் மூலமாக இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க முடியும். இதனால் இரத்த சோகையை தடுக்க முடியும். மேலும் இதன் மூலம் உடம்புக்கு அதிக அளவு ஆக்சிஜனும் கிடைக்குது. பேரீச்சை, உலர் திராட்சை, எள்ளு, பட்டாணி, கோதுமை, நிலக்கடலை, தேன், வெல்லம், முட்டை, மீன், கருவேப்பிலை, நெல்லிக்காய் மற்றும் கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை உள்ளிட்ட திணை வகைகளை சாப்பிட்றதுனால இரத்த சோகை வராமல் தடுக்க முடியும். இரண்டு அல்லது மூன்று தேக்கரண்டி வெந்தயத்தை நம்ம முதல் நாள் இரவே ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச வெந்தய வெந்தயத்தை அரிசியுடன் சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது இரும்பு சத்து குறைபாடு நமக்கு நீங்கும். அதே மாதிரி அரை கப் பீட்ரூட் சாறுடன் அரை கப் ஆப்பிள் சாறு மற்றும் அதனுடன் சிறிது சே தேன் சேர்த்து அந்த ஜூஸை நம்ம தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரும்போது நமக்கே வித்தியாசம் தெரியும். ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி வாழைப்பழமும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கிற ஒரு முக்கியமான உணவுப் பொருள். கருப்பு எள்ளை வெந்நீரில் இரண்டு மணி நேரம் ஊற வச்சு பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அதனுடன் தேன் சேர்த்து நன்றாக கலந்து வச்சுக்கணும். இதை பாலில் கலந்து தினமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சீக்கிரமே ரத்த சோகையிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். இரும்புச்சத்து நிறைந்த பருப்பு வகைகள் ஆரோக்கியமான ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. மாதுளையில் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி நிறைவாக இருக்கிறதுனால இது இரும்புச்சத்தை துரிதமாக உறிஞ்சி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி ஆப்பிள் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி நிறைந்த பழம். அதனால இது ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை சீராக்குது. அதனால தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயம். டேட்ஸ்னு சொல்லப்படுற பேரீச்சையில் ஹீமோகுளோபினை அதிகரிக்கும் ஆற்றல் நிறைவாக இருக்குது. ஏன்னா இதில் இரும்புச்சத்து அதிகம் இருக்கிறதுனால இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. மாதவிடாய் கோளாறு இருக்கிறவங்க தினமும் இரண்டு பேரீச்சை பழம் சாப்பிட்டு வந்தாங்கன்னாவே போதும், எப்பேற்பட்ட உதிரப்போக்கு பிரச்சனையும் சரியாகும். ப்ரோக்கோலி அப்படிங்கிறது இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி, ஃபோலேட் நிறைந்த பூ அப்படிங்கிறதுனால ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு ரொம்பவும் உதவி செய்யுது. அதோடு இரும்புச்சத்தை உடம்பு உறிஞ்சுறதுக்கும் உதவி செய்யுது. அதனால இதையும் நம்ம தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கணும். தர்பூசணி உடம்பின் நீர்ச்சத்து பற்றாக்குறையை போக்குவது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்தையும் வழங்குது. இதனால் இரத்த ஓட்டம் மேம்படும். அதே மாதிரி நட்ஸ் வகைகளில் பாதாமுக்கு எப்போதும் தனி இடம் உண்டு. ஏன்னா அதில் அவ்வளோ நன்மைகள் கொட்டி கிடக்குது. அதில் ஒன்று தான் இரும்புச்சத்து. அதோடு விட்டமின் இ அதிகம் இருக்கிறதுனால ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ஆரோக்கியமான சிவப்பு இரத்த அணுக்களை பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. பீன்ஸ் மற்றும் கொட்டை வகைகள் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது ரொம்பவுமே அதில் இருக்கிற ஃபோலேட் மற்றும் புரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதே மாதிரி நம்ம முருங்கைக்கீரையில் பல நன்மைகள் இருக்குது. முருங்கைக்கீரை நமக்கு எல்லோருக்குமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரை. மற்ற தாவர உணவுகளில் இருக்கிறத விட இருபத்தி ஐந்து மடங்கு அதிகமாக இரும்புச்சத்து இந்த கீரையில் இருக்குது. இதை அடிக்கடி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரத்த சோகை பிரச்சனை நீங்கும். வாரம் மூன்று நாட்கள் கட்டாயமாக உணவில் இந்த கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை பொரியலாகவோ அல்லது சூப்பாகவோ அல்லது துவையலாகவோ அல்லது தோசையில் அரைச்சி ஊற்றியோ நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது நமக்கு ஈஸியாக இரத்த சோகை நோய் கட்டுப்படுத்தப்படும். தினமும் பத்து அல்லது பதினைந்து கருப்பு உலர் திராட்சையை ஊற வச்சு மறுநாள் காலையில் உட்கொள்வது ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் மலச்சிக்கலை போக்குறதுக்கு உதவும். இந்த இடத்துல வந்து நான் கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும். நான் ரெண்டாவது முறை கருத்தரித்து இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு நைன்த்து மந்த்தில் இனி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் டெலிவரிக்கு இருக்கிற சமயத்தில் ரொம்பவுமே ப்ளட்டு வந்து பார்த்திங்கன்னா பிலோ எயிட்டுக்கு போயிடுச்சு எனக்கு ஹீமோகுளோபின் அளவு. அப்போ வந்து எனக்கு பிளட் இன்ஜெக்ஷன் போடணும்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சார்ஜும் பண்ணாங்க. ஒரு தடவை மட்டும் நான் போட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, அப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் செக்கப் போகணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து அந்த நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ணேன்னா ஃபுல்லுமே இந்த கருப்பு திராட்சையும் மாதுளையும் முருங்கைக்கீரையும் தான் நான் தொடர்ந்து அந்த ஒரு வாரம் ஃபுல்லுமே நான் எடுத்துக்கிட்டேன். தொடர்ந்து ரெகுலராக எடுக்கும்போது அடுத்த தடவை நான் செக்கப் போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஹெச்பி வந்துட்டு நைன் ப்ளஸ் போயிடுச்சு. ஸோ இது வந்து நான் உண்மைக்குமே அனுபவத்தில் கண்டது. அதனால் கருப்பு திராட்சை அப்படிங்கிறது ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யும். அதுலேயும் முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப செலவில்லாமல் ரொம் நமக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது. அதோட அருமை தெரியாமல் நம்ம விட்டுறோம். ஆனால் நம்ம வந்து இந்த பொருட்களை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாவே கண்டிப்பாக ரத்த சோகை பிரச்சனையிலேருந்து நம்மளால் மீண்டெழு மீண்டெழுந்து வர முடியும். அதே மாதிரி கருப்பு எள்ளு விதைகளில் இரும்புச்சத்து ஏராளமாக இருக்குது. இது ரத்தத்தில் இருக்கிற ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு உதவும். அதற்கு எள்ளு விதைகளை நீரில் போட்டு குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை அரைச்சி பேஸ்ட் பண்ணிவிட்டு தேன் சேர்த்துக்கணும். இந்த பேஸ்ட்டை தினமும் இரண்டு முறை சாப்பிட்டு வர இரத்த சோகை பிரச்சனை குணமாகும். இரும்பு சத்து நிறைந்த உணவுடன் எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, தக்காளி இந்த மாதிரி பழங்களில் இருக்கிற வைட்டமின் சி இரும்புச்சத்தை உறிஞ்சுறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. அதுவும் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா உண்ணும் உணவில் இருக்கிற ஒரு இரும்புச்சத்தை உடல் உறிஞ்சுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ரத்த சோகை இருக்கிறவங்க தினமும் குறைஞ்சது இரண்டு தக்காளியை சாப்பிட்ணும். இல்லை அப்படின்னு சொன்னால் காலை உணவிற்கு பின் ஒரு டம்ளர் தக்காளி ஜூஸுடன் தேன் சேர்த்து கலந்து குடிக்கிறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இரும்பு சத்து குறைபாடு அல்லது ரத்த சோகை இருக்கிறவங்க இரும்பு பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றதன் மூலமாக இரும்பு சத்து குறைபாட்டிலிருந்து விடுபட முடியும். ஏன்னா இப்படி சமைச்சு சாப்பிட்றதன் மூலம் உண்ணும் உணவில் இருக்கிற இரும்பு சத்தின் அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி எண்ணெய் மசாஜ் உடம்புல ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும். அதிலும் ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை பயன்படுத்தி முழு உடலையும் மசாஜ் பண்ணணும். இதனால் உடம்பு முழுவதும் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்து இரத்த சோகையிலிருந்து விடுபட உதவியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இரத்த சோகை வராமல் இருக்கணும் அப்படின்னா அடிக்கடி உடல் மசாஜ் பண்ணுறது நல்லது. இரத்த சிவப்பணுக்கள் குறைவாக இருக்கிறவங்க சூரிய கதிர்கள் சருமத்தின் மீது படுற மாதிரி நீண்ட நேரம் இருக்கணும். அதிலும் அதிகாலை வெயில் வந்து உடம்புல பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வைட்டமின் டி உடம்புல அதிகரித்து இரும்பு சத்தை உடல் உறிஞ்சுறதுக்கு உதவி செய்யும். இரும்பு சத்து குறைபாட்டிலிருந்து இந்த முறையும் நம்ம விடுவிக்கிறதுக்கு உதவு உதவும். உடம்பை ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால் தினமும் கொஞ்ச நேரம் யோகா அல்லது உடற்பயிற்சி செய்யலாம். இரத்த சோகையை ஆரம்ப கட்டத்திலேயே மருத்துவரை அணுகி சரி செஞ்சுக்கணும். மேலும் முறையான உணவு முறைகளை கடைபிடித்து இரத்த சோகையை வராமலும் வந்த பின்னரும் சரி செஞ்சுக்கலாம். இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு அதோட கஷ்டம் உண்மையிலேயே தெரியும். ரொம்ப ட்ரௌசியாக ஃபீல் பண்ணுவாங்க, எந்த வேலையுமே தொடர்ந்து செய்ய முடியாது. அப்படி இருக்கிறவங்க உடனடியாக ஹீமோகுளோபின் அளவை செக் பண்ணிவிட்டு உணவு